வணக்கம். பல அதிசயங்களை செய்யும் மஞ்சள் பால். மஞ்சள் உலகின் மிக சக்தி வாய்ந்த மற்றும் இயற்கையாகவே மருத்துவ குணம் நிறைந்துள்ள பொருட்களில் ஒன்றாகும். குறிப்பாக மஞ்சளானது நோய் எதிர்ப்பு அமைப்புக்கு ஆதரவு மற்றும் அலர்ஜி குறைபாடுகள், அதாவது கீழ்வாதம் சிகிச்சையில் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அத்தோடு அதன் நன்மை நின்றுவிடுவதில்லை. மேலும் மஞ்சள் மற்றும் பால் இயற்கையான ஆன்டிபயாட்டிக் பண்புகளை கொண்டுள்ளன. உங்களுடைய அன்றாட உணவில் இந்த இரண்டு இயற்கை பொருட்களையும் சேர்த்து கொள்வதால் பல்வேறு நோய்கள் மற்றும் நோய் தொற்றுக்களை தடுக்கலாம். அதிலும் மஞ்சள் தூளை சற்றே சூடான பாலுடன் கலக்கப்படும் போது எண்ணிலடங்கா பலவித சுகாதார பிரச்சனைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அது மட்டுமின்றி இது சுற்றுச்சூழலில் உள்ள அபாயகரமான நச்சுக்கள் மற்றும் தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகளுடன் போராட ஒரு பயனுள்ள தீர்வாகவும் உள்ளது. அது மட்டுமல்லாமல் இது இருமல் மற்றும் குளிரை விடுவிக்கிறது, தலைவலியை அகற்றுகிறது, கல்லீரல் அலர்ஜியிலிருந்து பாதுகாக்கிறது, நன்றாக தூங்க உதவுகிறது, மூட்டு வீக்கத்திற்கு மிகவும் நல்லது, இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது, மாதவிடாய் பிடிப்புகளை தளர்த்துகிறது. ஆதலால் இந்த மஞ்சள் தூள் பாலை தினமும் நம் உணவில் சேர்த்துக்கொள்வோம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.